கலைஞர் அவர்கள் கொடுத்த சட்டம், உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும். இன்னும் சொல்ல போன அருந்ததியர்களே, உங்கள் வீட்டில் என்வியுடைய படத்தை நீங்கள் வையும். எங்கேயோ வேற்று கிரகத்திலிருந்து நாம இங்க வந்து இதை குவிச்சிட்டோம் போலோம். வேற்று கிரகத்திலிருந்து வந்து குவிச்சிட்டோமா? இல்ல கேக்குறேன். நேற்றைக்கு திருப்பூர்ல வந்து லட்சக்கணக்கானவர்களை இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டுக்காரனாக நீங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டினுடைய வரலாறு என் பின்னாலே இருக்கிறது. அப்படிப்பட்ட எங்கள் மாதியாக்களையும் பகடைகளையும் அருந்ததியர்களையும் வந்தேரிகள் என்கிற கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டு சில அரசியல்வாதிகளை இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் நமக்கு கேவலம். சோ இதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் நாம் சனாதனத்துக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும். சட்டம் வந்த பிறகு இது பாருங்க, தேவேந்திரர் ஜீரோ, ஆதி திராவிடர் ஜீரோ, அருந்ததியருக்கு பத்து, இருபது, முப்பது இப்படி சொல்றார் ஒருத்தர். தோழர்களே, உண்மையிலே இது அப்பட்டமான பொய். விளம்பரம் வருகிறது. எனக்கு தெரிஞ்சு பாரதியார் பல்கலைக்கழகத்துல ஒரு நாள் விளம்பரம் வந்ததுங்க, இருபத்தி ஏழு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் போஸ்டும் எஸ்சிஏ. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம். ஏன்னா இருபத்தி ஏழு போஸ்டும் அருந்ததியருக்கே தர போறாங்களா? உண்மையிலே என்ன ஏதோ வானமே பொழிஞ்சு ஏதோ ஆயிடுச்சுன்னு நான் நினைச்சேன். அங்க போய் பார்த்தா உண்மையிலே சொல்லி இன்னைக்கு நீங்க இதை எடுத்து ஃபைல ஆராய்ச்சி பண்ணுங்க, ஒரே ஒரு ஆள் கூட அதுல செலக்ட் ஆகல அருந்ததி எஸ்சிஏ. என்ன நியாயம் இது? மனோன்மணியம் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலை எல்லாத்திலையும் சென்னை பல்கலைக்கழகம் விளம்பரம் வருகிறது, சூட்டபிலிட்டி இல்லை என்று சொல்லிவிட்டு மடை மாற்றி வேறு ஆட்களுக்கு அது சென்று கொண்டிருக்கிறது. தோழர்களே, இதையெல்லாம் நாம் மிக நீண்ட காலத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. தவறான செய்திகளை மேடையிலே இவர்கள் பேசிக் கொண்டு, முருகனுக்கு இதில் எந்த பங்கும் கிடையாது. இங்க ஒருத்தர் கேட்கிறார், முருகன் அவரு தமிழ்நாட்டுக்கு தமிழரே கிடையாது, அவருக்கு எப்படி இந்த பதவி கொடுத்தீங்கன்னு கேட்கிறார். அப்ப நீங்க வந்து சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் தமிழ்நாட்டுக்காரங்க ஏத்துக்கிறீங்களா? அஞ்சு போஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணணும், ரெண்டாவது ஆள் அருந்ததியர் தான் நீங்க அப்பாயிண்ட் பண்ணணும். ஆக அருமையான ரோஸ்டர், அந்த ரோஸ்டர் அந்த ரோஸ்டரின் காரணமாகத்தான் இத்தனை பதவிகள் விளம்பரமாக வெளியே வருகிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அதையும் இவர்கள் முடக்கி விடுகிறார்கள், சூட்டபிலிட்டி இல்லை என்று மடை மாற்றி வேறாக. நான் என்ன சொல்றேன், இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வாய்ந்த ஒரு வழக்கறிஞரை நீங்கள் நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் பேரவை சார்பில் வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் மரியாதைக்குரிய சேகர் நாப்பே என்கிற ஒரு வழக்கறிஞரை நியமித்தார்.
அவர் போய் வழக்கு அங்க வாதாடினார். நாங்களும் ஒரு வழக்கறிஞர் கான்வென்ஸ் காலின்ஸ் கன்சால்வன்ஸ். அவர்கள் அவர்கள் ஹோமோஜீனியஸ் கிடையாது, ஹெட்ரோஜீனியஸ். அப்படி வந்து அதிகாரங்களிலே நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அரசியலிலும் கோலோச்சிக் கொண்டிருக்கிறார்கள் எல்லா மாநிலத்திலும். அவர்களை அந்த பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று மாபெரும் ஒரு சிறப்பு மாநாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திண்டுக்கல்லில் இன்றைக்கு கண்ணு கட்டிய தூரம் வரும் மக்கள் கூட்டம் நிற்கிற வகையிலே வெகு சிறப்பாக இந்த மாநாட்டை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் செல்வராஜ் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய தோழர் கலைச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இறுதியிலே சிறப்புரை வழங்க வந்திருக்கின்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற மத்திய குழு உறுப்பினர் தோழர் சம்பத் அவர்களே, தோழர் மருப்பூர் ராமலிங்கம் அவர்களே, தோழர் பாலபாரதி அவர்களே, தோழர் சாமுவேல் ராஜ் அவர்களே, இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சச்சிதானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற ஆதித்தமிழர் கட்சியினுடைய தோழர் jakkaiyan அவர்களே, தமிழ் புலிகளினுடைய கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திருவள்ளுவன் அவர்களே, திராவிடர் தமிழர் கட்சியினுடைய மாநில தலைவர் தோழர் venmani அவர்களே, தமிழர் சமூக நீதி கழகத்தினுடைய சூரா தங்கபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து அணிகளினுடைய தோழர்களே, பேரவையினுடைய பொதுச் செயலாளர் கோவை ரவிக்குமார் அவர்களே, இங்கே என்னோடு வந்திருக்கின்ற பேரவையினுடைய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்து, அன்புக்குரிய தோழர்களே, ஒன்னு எட்டு ஒன்னு ஆகஸ்ட் ஒன்னு அன்று ஒரு மிகப்பெரிய உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. அதற்கு பிறகு இந்திய நாடே பரபரப்பில் மூழ்கிவிட்டது.
ஒரு பக்கம் அதை வரவேற்று மகிழ்ச்சி கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் வடநாட்டிலே அதற்கு எதிர்ப்பாக பல்வேறு இயக்கங்களும் இன்னும் என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. அன்புக்குரிய தோழர்களே, இந்த உள் இடஒதுக்கீடு இங்கே தோழர்கள் எல்லாம் ரொம்ப அருமையா செய்திகளை இங்க பதிந்துட்டு போறாங்க. ஒவ்வொருவரும் அவர்களுடைய கோணத்திலிருந்து அந்த செய்திகளை மிகச்சிறப்பாக இங்கே பதிவு செய்தார்கள். அதே நேரத்தில் நானும் சில கருத்துக்களை உங்கள் முன்வைத்து இவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் முடித்து விடுகிறேன். இந்த உள்ளிட ஒதுக்கீடு என்பது எனக்கு தெரிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே நான் இளைஞர் வழிகாட்டும் பணி என்கிற ஒரு அமைப்பில் இருந்தேன் கோவையிலே. அவர்கள்தான் முதல் முதலில் என்ன இந்த மக்கள் நம்ம இத்தனை பேர் இருக்கிறோமே, நமக்கான பங்கு இந்த அரசுல அரசாங்கத்துல எதுவுமே கிடைக்கவில்லையே, பதினெட்டு பர்சன்ட்ல நாமும் தானே இருக்கிறோம் அருந்ததியர்கள், ஏன் நமக்கு எதுவுமே கிடைக்கவில்லை என்கிற ஒரு கோபத்தில் அன்றைக்கு நமக்கான ஒரு தனியா ஒரு சிறப்பு திட்டம் அல்லது சிறப்பு ஒதுக்கீடு, சிறப்பு ஒதுக்கீடு அப்ப அதுக்கு பேரு அப்படிதான் வச்சோம், சிறப்பு ஒதுக்கீடு நமக்கு கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அன்றைக்கு நாம் அங்கே அனுப்பினோம். அன்றைக்கு இன்னும் சொல்ல போனா அது ஒரு விதை என்று கூட நான் சொல்வேன். இன்றைக்கு அந்த விதையிலிருந்து தொடங்கி மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி பாலபாரதி அவர்கள் குறிப்பிட்டதை போல அவர்கள் சட்டப்பேரவையில ஒரு குழந்தை பிறப்பது, அந்த சட்ட மசோதா பிறப்பதை ஒரு குழந்தை பிறப்புக்கு ஈடாக அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டினார். விதையிலிருந்து பிறப்பு வரைக்கும் இங்கே நாம் பேசியிருக்கிறோம். அதுதான் உண்மை. அங்கிருந்து தொடங்கி வந்திருக்கிறது. நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாயிரத்தி ஏழிலே உண்மையிலே இந்த விஷயத்திலே பங்கு பெற்றது. பங்கு பெற்ற பிறகுதான் இது வலிமை பெற்றது. இங்க எல்லா தோழர்களும் அதைத்தான் குறிப்பிட்டார். ஆனால் இது எல்லாவற்றையும் விட ஒன்று ரொம்ப முக்கியமானது ஒன்று இருக்கிறது. வலிமை பெற்றது என்பதை விட எல்லா அரசும் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அங்கே இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருக்கு அருந்ததியர்களுடைய வழி என்னவென்று தெரியும். ஏனென்றால் அவரும் ஒடுக்கப்பட்ட சாதிகளிலே ஒடுக்கப்பட்ட சாதியாக இருந்தவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அருந்ததியர்களுடைய வழி அவருக்கு புரிந்தது.
இதுக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ அரசுகள் அதை பற்றி நினைத்து கூட பார்க்கவே இல்லையே, இவர் ஏன் நினைத்து பார்த்தார்? கோரிக்கை எல்லோரும் தான் வைப்போம். ஆனாலும் இன்னொரு விஷயம் இருக்கிறது. நாம் இத்தனை கோரிக்கை வைத்து இத்தனை போராட்டங்கள் நடத்தி எல்லாமே செய்தோம். ஆனால் கலைஞர் அவர்கள் அந்த இடஒதுக்கீடு வழங்கிய பிறகு ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். என்ன கருத்து தெரியுங்களா? அந்த கருத்து நாங்களெல்லாம் கூட அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் சொன்னார், இந்த கோரிக்கைக்காக யாரும் போராடவில்லை, இந்த கோரிக்கைக்காக யாரும் எனக்கு கோரிக்கை மனுவே கொடுக்கல, கோரிக்கை மனுவே கொடுக்கல. அவர் சொன்னாரு, நான் நான் தான் கோரிக்கை வைக்கிறேன், அது எனக்கே நானே கொடுத்துக்கிறேன், நானே கொடுத்துட்டு நானே அதை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய சாணக்கியர் கலைஞர் என்பதை இப்பொழுது நினைத்தால் அதை புரிந்து கொள்ள முடியும். ஏன் என்று சொன்னால், இந்த வெற்றிக்கு நாமெல்லாம் அதுல உரிமையை கொள்வது நியாயமானது, போராடி இருக்கிறோம், எல்லா எல்லோருடைய பங்கு இருக்கிறது. மத்திய அமைச்சராக இருக்கிற முருகனும் அவருக்கு போய் நன்றி பாராட்டு சொல்றாங்க. அவர் என்ன பண்ணாரு இதுல யாருக்குமே தெரியும். அவர் என்ன பண்ணாரு நான் கேட்கிறேன். அவருக்கு போய் ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் போய் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கன்னு சொல்றேன். எப்படிங்க? அன்புக்குரிய சொந்தங்களே, நான் இந்த நீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி தான் இந்த மாநாடே இன்னைக்கு நடக்குது. நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது? ஏன் இந்த உள்ளிட ஒதுக்கீடு உச்ச நீதிமன்றத்துக்கு போனது? தமிழ்நாட்டில் கொடுத்திருக்கிற உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்த்து போனார்கள், ஆனால் அது தடைபடவில்லை, தொடர்ந்து நடைமுறையிலே இருந்தது. வழக்கு மன்றம் போனார்களே ஒழிய இது தடைபடவில்லை. தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக இதை அருந்ததியர் மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆந்திராவில் அப்படி நடக்கவில்லை. ஆந்திராவிலே கேட்டகரைசேஷன், வகைப்படுத்துதல் என்கிற முறையிலே இந்த மக்களை நான்காக பிரித்து ஏபிசிடி என்று சொல்லி அவர்கள் ஜீவோ மட்டும் போட்டார்கள். அவங்க சட்டமெல்லாம் பாஸ் பண்ணல. வெறும் ஜீவோ போட்டா அது சட்டத்தில் நிற்குமா? ஹைகோர்ட்டே அதை தடை செய்து விட்டது. உயர் நீதிமன்றம் தடை செய்ததை உச்ச நீதிமன்றம் ஆமா தடை செய்தது சரி என்று சொல்லிவிட்டது. இதுதான் ஆந்திராவில் நடந்தது, வகைப்படுத்துதல். அதே போல பஞ்சாப்ல என்ன விஷயம்னா, பஞ்சாப்ல ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. சாதாரண நீங்க நம்ம வந்து மூணு சதவீத இடஒதுக்கீடு, ஐம்பது சதவீத இடஒதுக்கீடுங்க.
ஆக இப்படிப்பட்ட வழக்குகள் அங்கே நடக்கிறது என்று அங்கே போனோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னை இணைத்துக் கொண்டது, நானும் ஆதித்தமிழர் பேரவையும் அதில் இணைத்துக் கொண்டு பல பேர் அதில் இணைத்துக் கொண்டார்கள். இறுதியில இன்றைக்கு இருக்கிற முதல்வர் அவர்களை சந்தித்து கூட இதில் ஒரு சிறப்பான அரசியல் சட்ட நிபுணமாய் நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கறிஞரை நீங்கள் நியமிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் பேரவை சார்பில் வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்ட முதல்வர் அவர்கள் மரியாதைக்குரிய சேகர் நாப்பே என்கிற ஒரு வழக்கறிஞரை நியமித்தார். அவர் போய் வழக்கு அங்க வாதாடினார். நாங்களும் ஒரு வழக்கறிஞரை கான்வென்ஸ் காலின்ஸ் கன்சால்வன்ஸ் அவரை நியமிச்சோம். அவரும் போனார். ஆக இத்தனை பேர் போனாங்க, வாதாடினாங்க, எல்லாம் அதெல்லாம் முக்கியம் அல்ல. இந்த தீர்ப்புல என்ன வந்திருக்கிறது என்பதுதான் கேள்வி. இந்த தீர்ப்புல மூன்று விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, கலைஞர் அவர்கள் கொடுத்த சட்டம், உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும், நம்பர் ஒன்னு. அந்த சட்டம் இயற்றுவதற்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, நம்பர் ரெண்டு. நம்பர் மூன்று, ஏற்கனவே இருந்த சின்னையா வர்சஸ் ஆந்திர பிரதேஷ் என்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட நல்லிஃபைடு, அதாவது செல்லாது என்று இன்றைக்கு அறிவித்து விட்டது. அப்ப அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, எல்லோரும் ஒரே ஹோமோஜீனியஸ், பட்டியலினத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஹோமோஜீனியஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் ஒரே தன்மை வாய்ந்தவர்கள். ஆனா இப்ப இருக்கிற இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், இல்லை, அவர்கள் ஹோமோஜீனியஸ் கிடையாது, ஹெட்ரோஜீனியஸ். அப்படின்னா என்ன? அப்படின்னா அருந்ததியர்கள் வேறு வகையான பண்பாடுடையவர்கள், தேவேந்திரர்கள் வேறு வகையான பண்பாடுடையவர்கள், ஆதி திராவிடர்கள் வேறு வகையான பண்பாடுடையவர்கள். ஒருவருக்கொருவர் கொடுக்கல் வாங்கல், பெண் கொடுக்கல் வாங்கல் கிடையாது. அப்படி எப்படி ஹோமோஜீனியஸ் ஆக முடியும்? தப்பி தவறி ஒருவன் ஒரு அருந்ததிய பையன் ஒரு ஆதி திராவிடர் பையன் பெண்ணை காதலித்து விட்டால் வெட்ட வருகிறான். நடக்குதா இல்லையா? சோ இதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் நாம் சனாதானத்துக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும். சட்டத்தினால் இது முடியவே முடியாது. சனாதானத்துக்கு எதிரான போர் மீண்டும் தொடர்ந்து நடக்க நடக்க வேணும். மக்கள் மத்தியில் அது கொண்டு போகணும். அந்த பண்பாட்டு ரீதியிலான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேணும். நாளுக்கு நாள் சாதியினுடைய அந்த குரூப்பிங் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆக இதையெல்லாம் இன்றைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்புல இன்றைக்கு வந்திருக்கிறது. அப்போ என்ன மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்கிறது என்று அவர்கள் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல என்ன தவறு இருக்கிறது? அரசியல் சட்டத்தினுடைய முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு பிரிவு என்ன சொல்கிறது என்று சொன்னால், பட்டியலின மக்களை ஒருவரை சேர்ப்பதோ அல்லது அதிலிருந்து விலக்குவதோ கூடாது. இதுதான் அந்த சட்டம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது அது மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஆனால் இருக்கிறவங்களை குரூப்பிங் பண்ணலாம்ல, அதுல என்ன தவறு? இப்போ ஆதித்தமிழர் பேரவை போன்ற அமைப்புகள் எல்லாம் என்ன கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம்னா, கேட்டகரைசேஷன் என்கிற முறையில இந்த சட்டத்தை மாற்றி அமையுங்கள். பதினெட்டு விழுக்காட்டையும் கேட்டகரைசேஷன் பண்ணுங்க. நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, மூன்று சாதிகளுங்க, மூன்று சாதிகளுக்கும் கீழே ஏழு ஏழு சாதிகள் இன்றைக்கு வருகிறது. அது அவங்களோட மட்டும்தான் அவர்கள் தொடர்பு. ஆதிதிராவிடர் ஒரு ஏழு சாதி, அருந்ததியர் ஒரு ஏழு சாதி, தேவேந்திரர் ஒரு ஏழு சாதி. இந்த மூணு ஏழு இருபத்தி ஒரு சாதி, அவ்வளவுதான். அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு. இருபத்தோரு சாதிக்குள்ள முடிஞ்சிருச்சுங்க. இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எழுபத்தாறு சாதிகள் இருக்கும் போது மூணு சதவீதத்தை எப்படி அருந்ததியருக்கு தரலாம் என்ற கேள்வி எழுப்புகிறார்கள் அல்லவா? அதற்கு நான் கேட்கிறேன், மூணு ஏழு இருபத்தி ஒண்ணு போக இந்த எழுபத்தாறு சாதியில எழுபத்தாறு சாதி தமிழ்நாட்டுல இல்லைங்க. அதுல ரெண்டு ஜாதி இல்ல, எழுபத்தி நாலு சாதி இருக்கிறது. இந்த எழுபத்தி நாலு சாதியில இருபத்தோரு சாதி போக மீதி ஐம்பத்தி மூன்று சாதிகள் இருக்கிறது. அவர்களுக்கு என்ன தீர்வு? அவர்கள் எதையும் அனுமதிக்கவில்லை. இப்ப அருந்ததியர்களாவது இந்த உள்ளிட ஒதுக்கீட்டின் மூலம் ஓரளவு இந்த பதினைந்து ஆண்டுகளில மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிச்சம் இருக்கிற ஐம்பத்தி நான்கு சாதிகள் கேட்பாரற்று கிடக்கிறது. எப்பவுமே சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிற நாம் இதை எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. சும்மா விட்டுவிட முடியாதுங்க. அவர்களும் என்னவென்று நாம் கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்ப பதினெட்டு பர்சன்டேஜ் கேட்டகரைஸ் பண்ணுங்க, பிரிங்க, ஆளாளுக்கு எதுவும் கொடுங்க. நீர் எல்லா இடங்களுக்கும் பாயட்டுமே, ஏன் குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும்தான் நீர் பாய வேண்டுமா? நான் கேட்கிறேன். ஏன் ஒரு பக்கம் மட்டும் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறது? தோழர்களை ஒன்றை சொல்கிறேன். ஒன்றிய அரசு இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனா காலகட்டத்தில் மோடி அரசு ஒரு கமிஷன் நியமிச்சது. அந்த கமிஷன் பேரு ரோகிணி கமிட்டி கமிஷன். இந்த ரோகிணி கமிஷன் அறிக்கை கொடுத்திருக்கிறது.
அது மத்திய அரசுல பெண்டிங்ல நிக்குது, ஒன்றிய அரசுல. அந்த கமிஷன் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்கிறது தெரியுங்களா? ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அந்தந்த மாநிலங்கள் இருக்கிற அந்த மாநிலங்கள் அந்த மாநிலங்கள் இருக்கிற எழுபத்தி ஆறு ஜாதியோ எழுபத்தி நாலு ஜாதியோ அதை கேட்டகரைஸ் பண்ணுங்க அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்கிறது. தோழர்களே, இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கர்நாடகா இங்க எல்லாம் கேட்டகரைசேஷன் படி சட்டங்களை இயற்றுவதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டார்கள் தொடங்கிவிட்டார்கள். இன்னொரு ஆறு மாதம் அல்லது ஒரு மாதம் ஒரு ஓராண்டுகளுக்குள்ள அங்கிருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும். அதற்கு முன்னாடி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு லோகூர் கமிஷன் ஒரு கமிஷன், அந்த கமிஷன் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்திருக்கிறது, அது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது ஐம்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்பு. அது என்ன கமிஷன்? அது என்ன? அதுல பட்டியலினத்தில் இருக்கிறவங்களே சில பேர் தாங்களே தொடர்ந்து அதிகாரங்களிலே நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அரசியலிலும் கோல வச்சுக் கொண்டிருக்கிறார்கள் எல்லா மாநிலத்திலும். அவர்களை அந்த பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும், அவர்களை அந்த பட்டியலிருந்து நீக்க வேண்டும் என்கிற நிலை. இப்ப நீங்க வந்து கிரிமிலேயரை பத்தி சொல்றீங்களே, கிரிமிலேயர் என்பது எல்லோரும் நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அது அல்ல, அது அது அல்ல. அது ஒரு சில சாதிகள் ஒரு சில மாநிலங்களிலே அங்கே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பத்தி நான்கு தொகுதிகளிலே அருந்ததியர்கள் எத்தனை பேர் வர முடிகிறது? மூன்று பேருக்கு மேல் வர முடியாது. இன்னைக்கு மூணு பேர் தான் இருக்கிறாங்க. நியாயப்படி என்ன வந்திருக்க வேண்டும்? அதெல்லாம் யார் கையில இருக்கிறது? இதை நம்ம கேள்வி கேட்க கூடாதா? கேள்வி கேட்டால் என்ன தவறு? ஆக நம்மை பொறுத்தளவு இவர்கள் எல்லோருமே பாருங்க, இப்ப எல்லாருமே கேட்டு இப்ப சப்ஜெக்ட் எங்க போய் நிக்குது தெரியுங்களா? மிக சமீபத்துல ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு இதை பார்த்தேன். நெல்லையிலே எஸ்சி எஸ்டி ஊழியர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறவர்கள் அரசு ஊழியர்கள், மறந்து விடாதீர்கள் தோழர்களே. அவர்கள் என்ன செய்ய சொல்கிறார்கள்? இவர்களால் அருந்ததியர்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள், வந்தேரிகள், இவர்களுக்கு எப்படி தமிழ்நாட்டினுடைய தமிழனுடைய உரிமையை பிரித்து கொடுக்கலாம்? பேசுவது யார்? அரசு ஊழியர்கள்.
இந்த கண்ணோட்டம் இங்கே பல பேரிடம் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. இதுதான் பிரச்சனைக்கு அடிப்படையே, இதுதாங்க காரணம். இவர்களுக்கு உண்மையிலே இடஒதுக்கீடு தர வேணும் அப்படிங்கிறது தரக்கூடாது என்பதெல்லாம் வேற. இவன் எங்கேயோ வேற்று கிரகத்திலிருந்து நாம இங்க வந்து இதை குவிச்சிட்டோம் போலோம், வேற்று கிரகத்திலிருந்து வந்து குவிச்சிட்டோமா? இல்ல கேக்குறேன். நேற்றைக்கு திருப்பூர்ல வந்து லட்சக்கணக்கானவர்களை இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டுக்காரனாக நீங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டினுடைய வரலாறு என் பின்னாடி இருக்கிறது. அப்படிப்பட்ட எங்கள் அகடை மாதியாக்களையும் பகடைகளையும் அருந்ததியர்களையும் வந்தேரிகள் என்கிற கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டு சில அரசியல்வாதிகளை இருந்து கொண்டிருக்கிறார். அதுதான் நமக்கு கேவலம். இவன் அரசியல் இல்லாம வெளியிலிருந்து பேசினா என்ன, அதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். அரசியலில் இருந்து கொண்டு இதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நாம் மிக கூர்மையாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்மை பொறுத்தளவு இந்த உள்ளிட ஒதுக்கீடுல சில பேர் சொல்றான் பாருங்க, இந்த லிஸ்ட்ல உள்ளிட ஒதுக்கீடு வந்த பிறகு இது பாருங்க, தேவேந்திரர் ஜீரோ, ஆதி திராவிடர் ஜீரோ, அருந்ததியருக்கு பத்து, இருபது, முப்பது இப்படி சொல்றார் ஒருத்தர். தோழர்களை உண்மையிலே சொல்கிறேன், இங்க நம்ம தோழர் இதை பேசிட்டார், இருந்தாலும் நான் சொல்கிறேன், இது அப்பட்டமான பொய். விளம்பரம் வருகிறது. எனக்கு தெரிஞ்சு பாரதியார் பல்கலைக்கழகத்துல ஒரு நாள் விளம்பரம் வந்ததுங்க, இருபத்தி ஏழு அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் போஸ்டும் sca. எனக்கு பயங்கரமான ஆச்சரியம், ஏன்னா இருபத்தி ஏழு போஸ்டும் அருந்ததியருக்கே தர போறாங்களா? உண்மையிலே என்ன ஏதோ வானமே பொழிஞ்சு ஏதோ ஆயிடுச்சுன்னு நான் நினைச்சேன். அங்க போய் பார்த்தா உண்மையிலே சொல்லி இன்னைக்கு நீங்க இதை எடுத்து ஃபைல ஆராய் பண்ணுங்க, ஒரே ஒரு ஆள் கூட அதுல செலக்ட் ஆகல அருந்ததி sca. என்ன நியாயம் இது? மனோன்மணியம் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலை எல்லாத்துலயும் சென்னை பல்கலைக்கழகம் விளம்பரம் வருகிறது, சூட்டபிலிட்டி இல்லை என்று சொல்லிவிட்டு மடை மாற்றி வேறு ஆட்களுக்கு அது சென்று கொண்டிருக்கிறது. தோழர்களே, இதையெல்லாம் நாம் மிக நீண்ட காலத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. தவறான செய்திகளை மேடையிலே அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்ல தோழர்களே, இன்றைக்கு நம்மை பொறுத்தளவு கலைஞர் ஒரு சாணக்கியர் என்று சொன்னார்ல, ஏன்னா இப்ப பல பேர் வந்து இத வந்து இது சொல்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க முருகனுக்கு போய் பாராட்டு தெரிவிச்சீங்கன்னா, ஏங்க அவங்க தாங்க அப்டவிட் தாக்கல் பண்ணாங்க, இது ஓகே, எங்களுக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்லைன்ட்டு. அந்த அப்செக்ஷன் கொடுத்திருந்தா வந்திருக்குமான்னு கேட்கிறேன்.
மோடி கவர்மெண்ட் இந்த கேஸ்ல அப்ஜெக்ஷன் கொடுத்து அப்ஜெக்ஷன் கொடுக்கல, ஆதரிச்சு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அப்ப எதிர்த்து கொடுத்திருந்தா இந்த தீர்ப்பு வந்திருக்காது. அதனாலதாங்க நாங்க போய் முருகனை ஆதரிச்சு பாராட்டு தெரிவிக்கிறோம். ஆனா அதுக்கும் முருகன் காரணம் கிடையாது. அதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த ராமதாஸ் அத்வாலைக்கு முன்னாடி இருந்த நாராயணசாமி என்கிற ஒரு அமைச்சர், அவர் கர்நாடகா ஒசூர்ல இருக்கார். அவர் தான் அத்தனை வேலையும் செய்தார். அவர் தான் செய்தார். செய்து இதை ஒரு வடிவமைப்பு கொண்டு வந்தவரே அவர்தான். லாபியிங் இருக்குல்லங்க சுப்ரீம் கோர்ட்ல, அதெல்லாம் அவர் தாங்க செஞ்சாரு. ஆக முருகனுக்கு இதுல எந்த பங்கும் கிடையாது. இங்க ஒருத்தர் கேட்கிறார், முருகன் அவரு தமிழ்நாட்டுக்கு தமிழரே கிடையாது, அவருக்கு எப்படி இந்த பதவி கொடுத்தீங்கன்னு கேட்கிறார். அப்ப நீங்க வந்து சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமனையும் ஜெய்சங்கரையும் தமிழ்நாட்டுக்காரங்க ஏத்துக்கிறீங்களா? நான் கேட்கிறேன், எப்படி இது கணக்கில் எடுத்துக்கிறது? எந்த அடிப்படையில் நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது ஒரு வழிக்கு நீங்க வந்து வாங்க. அப்ப அதெல்லாமே இல்லைங்க. அது மட்டுமல்ல தோழர்களே, ஜனார்த்தன் கமிஷன் ரிப்போர்ட்ல அவர் இறுதியா ரோஸ்டர் நாலு ரோஸ்டர் தயார் பண்ணாரு. அதை கொண்டு போய் கலைஞர்கிட்ட காமிச்சார். இந்த பாருங்க, நாலு ரோஸ்டர் இருக்குது, எந்த எல்லாமே முடிஞ்சிருச்சு, எப்படி பண்ணலாம்னு கேட்கும் போது அந்த அரசாணை வெளியிடுறதுக்கு முன்னாடி கலைஞர் எல்லாம் பார்த்து எது எது கொடுத்தா என்னென்ன நடக்கும் கேள்வி கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, இது கொடுத்தா இது நடக்கும், இது கொடுத்தா, அதாவது அந்த ரோஸ்டர்ல டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் ரோஸ்டர், அதுல ரெண்டாவது இடத்துல எஸ்சிஏ வருகிறது. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, ஒரு ரெண்டு போஸ்ட் நீங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணணும்னா ரெண்டாவது ஆளா அருந்ததியர் தான் நீங்க அப்பாயிண்ட் பண்ணணும். அஞ்சு போஸ்ட் அப்பாயிண்ட் பண்ணணும்னாலும் ரெண்டாவது ஆள் அருந்ததியர் தான் நீங்க அப்பாயிண்ட் பண்ணணும். ஆக அருமையான ரோஸ்டர் அந்த ரோஸ்டர். அந்த ரோஸ்டரின் காரணமாகத்தான் இத்தனை பதவிகள் விளம்பரமாக வெளியே வருகிறது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அதையும் இவர்கள் முடக்கி விடுகிறார்கள், சூட்டபிலிட்டி இல்லை என்று மடை மாற்றி வேறாக. நான் என்ன சொல்றேன், இந்த அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு உடனடியாக ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். நாங்க கோரிக்கை வைக்கிறோம். முதல்வர் வரட்டும், வெளிநாட்டுக்கு போயிருக்கிற, வந்த உடனே இந்த கோரிக்கை வெள்ளை அறிக்கை உடனடியாக வைங்க, இல்லாட்டி பிரச்சனை ஆயிடும். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி அருந்ததியர்களுடைய நிலைமை என்ன, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் அருந்ததியர்களுடைய நிலைமை என்ன, விவரங்கள் வெள்ளை அறிக்கை. எத்தனை ஐபிஎஸ் இருக்கிறாங்க, எத்தனை ஐஏஎஸ் இருக்கிறாங்க, எத்தனை விஏஓ இருக்கிறாங்க, எத்தனை தாசில்தார் இருக்கிறாங்க, எத்தனை நீதிபதிகள் இருக்கிறாங்க. முடிஞ்சது, முடிச்சுதான். இது எல்லாம் கொடுங்க, கொடுத்த பிறகு நாம் அதை பேசலாம். இது இல்லாம என்னமோ இது எல்லாம் நாங்க பறி பறி அப்படி. நீங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உண்மையிலே சொல்றேன், அன்னைக்கு ஒரு பேரணி சென்னையிலே நடந்தது. அன்றைக்கு அதில் நானும் கலந்து கொண்டேன். மார்க்சிஸ்ட் தலைவர்கள் எல்லாம் என்னை அழைத்து கொண்டு போய் முதல்வரிடம் அமர வைத்தார்கள். உண்மையில எனக்கு அன்னைக்குதான் பெரிய விஷயம் எனக்கு புரிஞ்சது. பொதுவா யாராவது அழைச்சிட்டு போறாங்கன்னா அவங்க தான் பேசுவாங்க, நீங்க உட்கார்ந்து பேசுங்க, நீங்க தான் பிரதிநிதின்னு சொன்னார் மரியாதைக்குரிய என் வி அவர்கள். உண்மையில இன்றைக்கு வரைக்கும் நான் அவரை மறக்க முடியும். அது மட்டுமல்ல, தருமபுரியில் நடந்த எங்களுடைய உள்ளிடஒதுக்கீடு மாநாட்டில் வந்து சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்டு அதை சிறப்பித்தார். அந்த மாநாட்டில் தான் பெரிய விஷயங்கள்லாம் நடந்தது. என் வி அவர்களை இன்னும் சொல்ல போன அருந்ததியர்களே, உங்கள் வீட்டில் என் வி உடைய படத்தை நீங்கள் வையுங்கள், அவர் அந்த அளவுக்கு நமக்கு வந்து செய்திருக்கிறார். அதனுடைய தொடர்புல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்முடைய தோழர் venmani அவர்கள் இங்க நிறைய என்னென்ன போராட்டங்கள் நடத்துன்னு தொகுத்து இங்க வெளியிட்டார்கள். அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே நமக்கு பக்கபலமாக முற்போக்கு சிந்தனையாளர்களும் இடதுசாரிகளும் நம்மோடு இருக்கிறார்கள். நாம் பயப்பட வேண்டியதில்லை. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. நாம் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.